நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பிரபலங்கள் நாலு பேர் நாலு விதமா பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
முப்பது டிஎம்சி வந்து கிருஷ்ணராஜ சாகர் தண்ணீர் இருக்கும் பொழுது ஒரு மூணு டிஎம்சி கூட கெஞ்சி பார்த்தோம், கர்நாடகா தரவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது ஏதோ ஒரு இன்னொரு புதிய அணை கட்டுவதற்காக, மேகதாது அணை கட்டுவதற்காக காங்கிரஸும் பிஜேபியும் வரிந்து கொண்டு கர்நாடக அரசுக்கு உதவுகிறது என்று சொல்ல வருகிறேன். ஆகவே இப்படி வந்து இவர்களுடைய சுயநலத்திற்காக அந்த கர்நாடகத்திலே நாடாளுமன்ற வெற்றி பெற வேண்டியதற்காக பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரஸும் போட்டி போட்டுக்கொண்டு நம்மை தமிழகத்தை வஞ்சித்து கொண்டு இருக்கிற சூழ்நிலையில்.
தமிழகம் ஓரங்கட்டப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இல்லை, ஸ்டாலின் திருநாவுக்கரசர் கூட்டணி தான் தமிழகத்தை ஓரங்கட்டி வச்சிருந்தாங்க. பத்து வருஷமா ஏன் எய்ம்ஸை கொண்டு வரல? எய்ம்ஸ் கொண்டு வந்ததுக்கு நீங்க கருப்பு கொடி காண்பிப்பீங்களா? தமிழக மக்கள் இதை மன்னிக்க மாட்டார்கள். தமிழகத்திற்கு என்று நல்ல திட்டத்தை கொண்டு வந்தால் அதற்கு கருப்பு கொடி காண்பிச்சீங்கன்னா வைகோட கருப்பு கொடிலாம் என்ன செல்லாது. அவர்கள் கருப்பு துண்டும் செல்லாது, கருப்பு கொடியும் செல்லாது. ஆனாலும் நீங்க கேட்டதனால் இதை நான் சொல்கிறேன்.
நான் திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளரையும் திமுக கழகத்தினுடைய தலைவரையும் கலந்து ஆலோசித்து எந்தெந்த நாட்களில் நான் பிரச்சாரம் மேற்கொள்வதென்று முடிவு செய்து நான் பிரச்சாரத்துக்கு செல்வேன்.
இன்றைக்கு கான்ஸ்டியூஷனையே சேலஞ்ச் பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த பீட்டானுடைய தைரியம் வளர்ச்சி எப்படி வந்தது எங்களுக்கே புரியவில்லை. இந்த சூழலில் மத்திய அரசும் மாநில அரசும் எங்களுக்கு அமெண்ட்மெண்ட் பண்ணி உதவி பண்ணது மட்டும் போதாது, இனி வரக்கூடிய அந்த சேலஞ்சை, ஏன்னா நீதிமன்றத்தில் சேலஞ்ச் பண்ண வேண்டியிருக்கிறது, அந்த உச்ச நீதிமன்றத்தில் அவர்களும் புரிகின்ற அளவிற்கு நல்ல வழக்கறிஞர்களை வைத்து வாதாடி உண்மையை விளக்கி நியாயத்தையும் நீதியையும் நிலைநாட்ட வேண்டும்.